வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதும் அதே தான், வெள்ளையம்பட்டி ரோட்டின் மேலேயே இருக்குது. நம்ம ஆதானூர் அந்த விஷால் ப்ரொமோட்டர்ஸுக்கு மிக அருகில தான் இருக்குது. அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான். இது மொத்தம் ரெண்டரை ஏக்கர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரோடு மோப்பு வந்து ஐநூறு அடி கிடைக்கும். எம்ஆரில் தான் இருக்குது. பிளாட்டு பிரிக்கிறதுக்கு நமக்கு ஏற்ற இடம். சுற்றி பென்சிங் போட்டிருக்கு. விலை வந்து சென்ட்டு ஒன்றே கால் லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம உடனே பதிகிற மாதிரி இருந்தால் ஒரு லட்ச ரூபாய்க்கு முடிக்கலாம். பாருங்கள், அழகாக ரோட்டு ரோட்டு மேலேயே இருக்குது. இங்கே பிளாட்டு பிரித்ததுக்கெல்லாம் மூணு லட்சம் நாலு லட்சம்ன்றாங்க. நம்ம ஒன்றே கால் லட்சம் உடனே பதிகிற மாதிரி இருந்தால் ஒரு ஒரு லட்ச ரூபாய் அனுசரித்து நம்ம பேசலாம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க உடனே நம்ம டிஸ்கிரிப்ஷன் இருக்க நம்பரில் இருக்கிறதுல தொடர்பு கொள்ளுங்க. நிறைய தோப்புகள் நம்ம வந்து போடுறோம். நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் பட்ஜெட் வைஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து வாங்கணும்னா கூட நம்ம அதை பிரித்து கொடுத்துருவோம் அவங்களுக்கு. ஒன்றும் தப்பே இல்லை. இப்போ ஒரு இதில் ஒர்க் பண்ணுறீங்க, சக டீச்சரோ இல்லை சக பணியாளரோட சேர்ந்து வாங்கினாலும் அதுக்கு நம்ம ஆவணம் செஞ்சு தந்துடுவோம். நன்றி, வணக்கம்.